தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுடைய இறைவா இறைவா போற்றி அப்படின்னு இன்னைக்கு அற்புதமான ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாங்க.
இன்னைக்கு எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான இடத்துல இருக்கேன். என்னுடைய நண்பர் இன்னைக்கு வந்து என்னை அற்புதமான இடத்துக்கு கூப்பிட்டு வந்தார். சித்ரா பௌர்ணமியில் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய விஷயம் மூணு வருடமாக தவமாக தவம் இருந்தாலும் இன்னைக்கு என்ன யார் கூப்பிட்டுருக்காங்கன்னா அந்த சிவன் இன்னைக்கு தான் என்னை கூப்பிட்டுருக்காரு. உண்மையிலே என்னுடைய இப்போ நண்பர் இருக்கார். இப்போ வந்து இந்த இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான மலை, காண கிடைக்கா கண்கொள்ளா காட்சி, அற்புதமான அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையோட
கனடா நதி,
கடனாநதி கடனாநதி ஓ ம்
கடனாநிதியோட அற்புதமான இடத்துல டேமில் தான் இருக்கிறோம். இது டேமு, இதுக்கு மேலே மலை. இந்த மலையில் ஏறி தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஐயா உங்கள் வணக்கம் ஐயா.
அத்திரி மகரிஷி, சிவம், சிவம், சிவம் முத்துக்குமார், விக்ரமசிங்கபுரம்.
ஆ உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா. ஆ எந்த ஊர்லேருந்து வரீங்க? சரிங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. இப்போ இந்த இடத்த இந்த இடம் எப்படி வரணும் அதை சொல்லுங்கள் முதல்ல எங்களுக்கு.
அதாவது சிவசைலம்,
ஆமாம்.
ஆ
சிவசைலம் தானே சாம்பன் ஆழ்வார்குறிச்சி
ஆழ்வாக்குறிச்சி ஆழ்வாக்குறிச்சி அடுத்தால கருத்தப்பிள்ளையூர், சம்மன்குளம், அடுத்தால
ஆ ஆ சரி,
டேமு,
சேம்,
டேமு,
கனவு,
சரி.
கடனாநதி டேமு,
கனகா க கனனா கடனாநதி டேம், அற்புதமான டேம்.
கடனாநதி டேமு அணை.
இந்த அணை அற்புதமான இடம்.
அதுக்கு மேலே அத்திரிகிரி,
ம்
அத்திரிகிரி,
அத்திரி அத்திரி மலைன்னு பேர்.
அத்திரி அத்திரி மலை,
அத்திரி மலை. சரி ஐயா, சூப்பர்.
ஆமாம், இதில் வந்து குடியிருக்கக்கூடியவர் வந்து முனிவர் பெருமான் அத்திரி மகரிஷியும் அனுசுயா அம்மையாரும்.
ஆ ஆ
அன்சாதேவி.
சரியா. இதோட
அனுசா தேவியனுடைய ஏதோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி இங்கே தவம் இருந்ததாக சொல்கிறாங்க.
ஆ ஆ
அதேமாரி மும்மூர்த்திகளான சிவபெருமான் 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 அடுத்தது பிரம்மா, விஷ்ணு, மூணு பேரும் மும்மூர்த்திகளாக வந்து அனுசுயா மேடத்திட்ட அனுசுயா தேவிகிட்ட வந்து சாப்பாடு கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது எப்படின்னா பிறந்த மேனியோட தரணும் அப்படின்னு சொல்லி எப்பொழுதுமே அத்திரி மகரிஷி வந்து போகிறப்போ பாத பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை வச்சிட்டு இருப்பாங்க அந்த அம்மையார்.
சரி. ஆ
அப்படி இருக்கிற பட்சத்தில் தண்ணியை தலையில் தீர்த்தத்தை தலையில் தெளித்து பார்க்குறப்போ இவங்க வந்திருக்கிறது மும்மூர்த்திகள் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு, அப்போ இவங்க கேட்குறதுக்கு மூணு பேரையும் சேர்த்து இது பண்ணுறப்போ குழந்தையாயிடுறாங்க.
ஆ ஆ சரிங்க.
அந்த குழந்தைக்கு இவங்க பிறந்த மணியோட அன்னம் பாலிப்பு அன்னம் பரிமாறுறாங்க அப்படிங்கிறது செவி வழியாக எனக்கு தெரிஞ்சது.
ஓகே. ஆ ஆ
இதுக்கு மேல் என்ன இருக்குங்கிறது இது. அதேமாதிரி இந்த இடத்துக்கு ஒவ்வொரு இந்த இந்துவாக பிறந்த அத்தனை மனித பிரிவாக பிறந்த அத்தனை பேரும் இந்த நதி வழியாக சென்று அத்திரி மகரிஷியும் அனுசுயா அம்மையாரையும்
இந்துக்கள் வந்து ஆ
ஆ
கூட கோரக்கர் சித்தர் பெருமானையும் தரிசனம் பண்ணணும். அவ்வளோ புண்ணியமாக பலன் இருக்குது அப்படிங்கிறது நம்பிக்கை.
ஆ சரிங்கய்யா.
அது கங்கைக்கு இணையான தீர்த்தம், கங்கைக்கு தீர்த்தம்.
இப்போ காசிக்கு இணையான தீர்த்தம்னு சொல்கிறாங்கய்யா.
ஆமாம்
சுயம்பு.
இந்த சுயம்பு தீர்த்தம், இந்த தீர்த்தம் வந்து அப்படியே வருது,
ஆமாம்.
ஆமாம்,
அப்படியே இது மாதிரி வர்ற அளவுக்கு வருது இல்லையா? இந்த தீர்த்தத்தோட பேர் என்னன்னு தெரியுமா ஐயா?
அது இது வரைக்கும்
கங்கா தீர்த்தம்.
கங்கா.
கங்கா தீர்த்தம். ஓகே, சூப்பராக சுனை, அற்புதமான
அதே
துணை
சுனை.
ஆமாம்.
சுனை நல்லா ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஆமாம்.
அப்புறம் இதுக்கப்புறம் ஏன் நீங்கள் இன்னொன்று சொன்னீங்களே அத்தி,
அத்தி
ஆ அது
இப்போ என்னம்மா மேலே வந்து காட்டுக்குள்ளே நடந்து போனேன்,
ஆமாம்.
பன்னீர்
அது மேலே வந்து தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருந்துச்சு, அது எப்படியா?
பன்னீர் மலை, பன்னீர் மலை, பன்னீர் மலை.
பன்னீர் மலை,
ஆமாம், அது
மரத்துல
பன்னீர் மரம்,
சித்ரா.
இருந்து தெரியும்.
ஆ
மரத்திலிருந்து அந்த வண்டுக்களாகப்பட்டது அந்த தீர்த்த இதை
ஆ
நீரை தெரியுது.
வந்து நீரை வெளியில தெளிக்கிறது தான்
ஆமாம்,
ஆ
எங்களுடைய அது வந்து சித்ரா
பன்னீர் தீர்த்தம் அப்படிங்கிறாங்க.
இது வந்து இப்போ வருஷம் முழு தெரிஞ்சாலும் கிடைக்குமாயா, இல்லை எப்போ தான் வரும்?
இல்லை இல்லை சித்ரா பௌர்ணமி மட்டும். சித்ரா பௌர்ணமி
சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும்
ஆ
அமாவாசைக்கு போன தடவை போன மாதம் அமாவாசைக்கு இந்த தீர்த்தம் விழுந்தது.
இந்த
ஆ இப்போ
ஆமாம் ஆமாம்
ட்ரிப்பு சித்ரா பௌர்ணமி
அற்புதமான தீர்த்தம்.
இந்த ரெண்டு மாச இடைப்பட்ட காலத்துல இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆ நல்ல தீர்த்தம், அருமையான தீர்த்தம். அதாவது இயற்கையாகவே ஆண்டவன் சாட்சியாக நம்ம வந்து ஒரு ஐயாயிரம் அடி உயரத்தில் இருந்தாலும் இந்த மலையில் அற்புதமாக ஒரு சுனை இருக்குது. அந்த சுனையில் பெரிய லெவலில் ஊற்று தானாக கிளம்பி இந்த பன்னிரெண்டு மணி வெயில் நேரத்தில் கூடிய நல்ல அற்புதமான
ஆமாம்
இருக்கு.
நதியாக வந்து அந்த இடத்துல வச்சு நான் அந்த இடத்துல குளிச்சேன் எனக்கு. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி பன்னீர் ஊற்று
ஆமாம்.
ஊத்து
அது வந்து நல்லா தெளிச்சிச்சியா மலை ம மரத்தோட மேல் நுனியிலேருந்து, அப்படிதானேயா?
ஆமாம், பன்னீர் மலை,
இது பன்னீர்
பன்னீர் மலை.
மலை. ஆ
பன்னீர் மரம் அதில் தெளிக்குது.
ஆ ஆ
அதே மாதிரி இதில் இன்னைக்கு விசேஷம் என்னென்னா, சித்ரா பௌர்ணமிக்கு அத்திரி மகரிஷி வந்து சித்தியானதாக ஐதீகம்.
ஆ ஆ ஆ சரிங்க. ஆ அதை சொல்லுங்கள்.
அது அந்த விளக்கம் வந்து இப்படி தான் எங்களுக்கு சொன்னவங்க.
இப்போ சித்ராபுரனுடைய ப விளக்கம் சொல்லுங்கள் இப்போ விசேஷம். ஆ
அது எப்படிங்கிறது இன்னும் சரியாக தெரியல, ஆனால் இது உண்மை அப்படிங்கிறாங்க.
இப்போ இது வந்து இங்கே ஜி
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அத்திரி மகரிஷி சித்தியானது, அதுக்கு கீழே வச்சு மேலே லிங்க பிரதட்சணை பண்ணியிருக்காங்க.
சரி. ஆ
அதே மாதிரி அம்பாலை வந்து லிங்க வடிவத்தில் இந்த இடத்துல ஐயனுக்கு முன்னாடி வச்சிருக்கிறாங்க.
ஆ
லிங்க ரூபமாக தான் அனுசுயா தேவி
சூப்பர் சூப்பர். அந்த அனுஷியா தேவி வந்து முன்னாடி ஒரு சிவனாக இருக்காங்க, அது வந்து அனுஷியா தேவி.
அம்மாளும் வந்து
அப்போ
அம்மாளும் அதே மாதிரி சிவலிங்க வடிவத்தெல்லாம் இருப்பாங்க.
அம்பாலும் சிவலிங்க வடிவத்திலே இருக்காங்க.
அம்மாளும் வடிவத்தெல்லாம் இருக்கிறாங்க. ஆமாம், எந்த கோயிலும் இல்லாத இது
உண்மை உண்மையான விஷயம், அற்புதமான விஷயம். ஆ இங்கே இப்போ முனிவர்கள் ரிஷிகள் வந்து இங்கே நிறைய பேர் தவம் பண்ணியிருக்காங்க.
தவம் பண்ணி
சித்தர் பெருமான், சித்தர்கள்
ஆ ஆ
சித்தர்கள் சித்தர்கள் தான்.
அனைவரும் முனிவர்களும்
ஆ
அப்போ நம்ம இந்துக்கள் அனைவருமே நம்ம வந்து காலடி ப படக்கூடிய இடம், அதாவது சதுரகிரி எல்லா மக்களுக்கும் தெரியுது,
வந்து தரிசனம்
தெரியும்.
வெள்ளையங்கிரி.
எல்லாருக்கும் வெள்ளையங்கிரி தெரியுது, சதுரகிரி தெரியுது, திருவண்ணாமலை தெரியுது. ஆனால் நிச்சயமாக ஒவ்வொரு இந்துக்களும் நம்ம என்ன பண்ணணும்னா நூறு சதவீதம் அத்திரி மலைக்கு வரணும்.
அத்திரி மலைக்கு வரணும். ஆ வரணும், கண்டிப்பாக வரணும்.
அப்போ அத்திரி மலைக்கு
அதுக்கு வா ஃபாரஸ்டில் ரோடு வசதி வேணும்.
ஆ வசதி.
ஆ
ஏன்னா வயசானவங்கெல்லாம் ஏற முடியாது.
சரிங்கய்யா.
சிங்கிள் பாதையில் போயில ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வழி கீழே விழுந்துடுறாங்க.
ஆ
அதை கொஞ்சம் ப வேன் வசதியோ இல்லை ஜீப் வசதியோ வச்சா
ஆ நிச்சயமாக கிடைக்கும்யா.
ஆமாம்,
மலைமேல் பார்வதிக்கு படி இல்லாமல் இருந்தப்ப நிச்சயமாக படி அமைச்சு கொடுத்த அந்த மலைமேல் பார்வதி மாதிரியே நிச்சயமாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோரக்கரும் பெரிய லெவலில் ப்ளே பண்ணுவார். அதாவது என்ன பண்ணுவார்னா நிச்சயமாக பாதையை உருவாக்குவார். வாழ்க்கையில் நம்ம முத முதல்ல வந்து இந்த இடத்துல விடிவெள்ளி ஏற்படுத்துவோம்னு நினைக்கிறேன். உண்மையிலே சொல்கிறேன், அற்புதமான இடம். நம்ம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இங்கே வந்தோம்னா ஆ
எல்லாரும் தரிசனம் பண்ணியிருக்கிறோம்.
அது மாதிரி உங்களுக்கு நீங்கள் செஞ்சு
எல்லாருக்கும் கிடைக்கணும்.
ஆமாம்
கொடுத்தா உங்களுக்கு ஒரு கோடி புண்ணியம் கிடைக்கும். அவனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும்.
நிச்சயமாக உண்மை உண்மையான விஷயம். அதாவது இதில் என்ன விசேஷம்னா, இப்போ இந்த மலை மேலே ஏறி இந்த கோவில்கிட்ட உட்காரும்போது மரத்திலிருந்து பன்னீர் மரத்திலிருந்து அற்புதமான மலை துளி அப்படியே நம்ம மேலே படுது, நம்ம உணர்றோம்.
ஆமாம்,
அந்த வாசனை அற்புதமான.
வந்துக்கிட்டே இருக்கு.
வாசனை பன்னீர்.
ஆ அதை சொல்லுங்கய்யா.
ஆ சந்தன ஜவ்வாது வாடை, ஜவ்வாது வாடை அடிக்குது. ஆ ஆ
ஆ பன்னீருடைய
பன்னீரினுடைய இது, அந்த பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுமே, அந்த மாதிரி பன்னீரினுடைய இது இது வரையிலெல்லாம் நம்ம அனுபவிச்சுக்கிட்டே வந்தோம்.
வாடை. ஆமாம்
இது வந்து
உண்மையிலே இப்போ நம்ம வர்ற வழியில் நாங்கள் நம்ம நாங்கள் எல்லாருமே அந்த இடத்துல வ
எல்லாம்
வர்ற இடத்துல.
வர்றப்ப தெரிக்குது.
ஆமாம்
அதாவது நம்ம இதை வந்து சொன்னால் புரியாது, இந்த இடத்துக்கு வந்து அனுபவிச்சாதான் இதனுடைய மகிமை இந்துக்களுக்கு தெரிய வரும்.
ஆமாம் தெரியும்.
உண்மையான விஷயம்.
அதனால எல்லாரும் வந்து இன்புட் அது என்ன
அதே அதே மாதிரி நம்
எல்லாரும் கண்டு கழித்து ஆமாம் ஆமாம்
எல்லாருமே யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறுகிற மாதிரி அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும்.
எல்லா மக்களும். ஆ ஆமாம் இந்த இடத்த பார்க்க வேண்டிய
ஐயன் முனிவர்
அதே மாதிரி இந்த இந்த
வாழ்நாளில்.
மகரிஷியோட
ஊத்து வந்து கங்கைக்கு இணையான நீரூற்று.
ஆமாம்
Okay okay, super super super.
எல்லாரும் அவசியம் வரணும்.
உண்மையில அற்புதமான இந்த இடத்துல இவ்வளோ பெரிய மலையில எப்படி ஊத்து வருது,
ஆமாம் ஆமாம்
அப்படின்னு
இறைவனுடைய படைப்புல இயற்கைக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே சாதாரண ஆள் தான்.
இருக்கு. ஆமாம்
இந்த எப்படி ஒரு மரத்துல மேல் நுனியில எல்லா மரத்துல இருந்தும் தண்ணீர் தெளிக்குது.
தெரிகிறது.
இது இந்த இடத்துல வெயில் பின்னி எடுக்கிற நேரத்துல மழை துளி போல பன்னீர் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுது.
பன்னீர் மலை. ஆமாம் மழை பெய்யுது. ஆ
சிவனே போற்றி. அப்ப யாரா இருந்தாலும் சிவன் சொத்துல எங்கேயுமே விளையாடக்கூடாது. சிவன் சொத்து என்ன பண்ணுங்கிறது இன்னைக்கு உண்மையாலும் நான் உணர்ந்த விஷயம். வாழ்க்கையில நான் நிறைய விஷயங்கள்ல எனக்கு அண்ணன் பேர் கையிலேன்னு வச்சாங்க. நான் கூட ஒரு நேரத்தில் நான் ரொம்ப பெருமாள் பக்தன், அலாதி பிரியன் பெருமாள் மேலே. ஆனால் இன்னைக்கு கையிலேன்னு வச்சதுக்கப்புறம்
பெருமாளே சிவபெருமானோட அடியார் தாங்க,
அதுங்க.
உண்மையிலே சொல்கிறேன். அப்போ இந்த விஷயத்தை நான் வந்து உணர்ந்ததுக்கப்புறம் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் என்னுடைய உண்மையான விஷயமே தெரிஞ்சுச்சு.
முதல் அடியார்.
உண்மையிலே நான் அன்னைக்கு இந்த இடத்த அனுபவித்து பார்த்தேன். எனக்கு அதனாலே தென்காசி வந்தேன். தென்காசியில் வந்து ஒரு இடம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் தான் நிற்கிறாங்களா, அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. உண்மையிலே சூப்பரான இடம்.
பேரை சொல்லுங்க ஐயா.
பேரை சொல்லுங்க. மணிகண்டன்.
மணிகண்டன் ஆம்பூர்.
அதாவது இவர் வந்து என்னுடைய
அடுத்தது ஆம்பு
ஆமாம் ஆமாம்
நண்பர் தான், ஆம்பூர் மணிகண்டன் பேர். ஏன்னா இவங்க ஒய்ஃப் வந்து எனக்கு ரொம்ப என்னுடைய தோழி, என்னுடைய தங்கச்சி. அப்போ அற்புதமானவங்க அவங்க தான். அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம். போன அமாவாசைக்கு வந்திருக்காங்க, இந்த இடத்துல வந்து உணர்ந்திருக்காங்க.
ஐயா பேர்
இதை வந்து உணர்ந்ததுக்கப்புறம் நிச்சயமாக நிச்சயமாக இங்கே வரணும்னு சொல்லி இன்றைக்கி நம்ம புதிய மலையில் மேலே ஜம்முன்னு இதுக்கு வந்துட்டோம்.
வாங்க ஐயா.
ஆக்சுவலாக
ஐயா பேர் மணிகண்டன்.
ஆனால்
அது இது மகேந்திரன்,
ஐயா பேர் மணிகண்டன், அவர் பேர்
மனோகரன் ம மனோகரன் மனோகரன்.
மனோகரன் மனோகரன் இதோ காட்டுங்க.
மனோகரன். Super super சூப்பர். ஆ ஆ ஐயா பேர் முத்துக்குமார்.
அடியன் பேர் முத்துக்குமார். சென்னையிலேருந்து. ஆமாம், சென்னையிலேருந்து விகேபுரம் வந்து மூணு மாதம் ஆச்சு.
எங்கேருந்து வந்துருக்கீங்க?
மூணு மாதத்துல ரெண்டு ட்ரிப் தரிசனம் பண்ணியாச்சு.
ஓ, சென்னை. சென்னை சூப்பர் சூப்பர். வாழ்க்கையில் அந்த இதையும் சொல்லிருங்கய்யா. இந்த இலங்கைக்கு போகிறீங்களா, அதை ஒரு வார்த்தை சொல்லிருங்க.
ஆஹா, அது வேண்டாம் வேண்டாம்.
இல்லை, ஆ ஓகே. அந்த இலங்கைக்கு போகிறாங்க.
இது அந்த சித்தர் பாட்டு வேணா ஒரு நாலு வரி சொல்லிடுறேன்.
ஆ பாடுங்க, ஜம்முன்னு பாடுங்க. நீங்கள் முதலே பாடிருக்கணும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில்.
ம் ம் பார்வதி ஹரஹர மகாதேவா,
திருச்சிற்றம்பலம் அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, அவருக்கும் இறைவா
எந்நாட்டவருக்கும் இறைவா
இறைவா
போற்றி,
போற்றி போற்றி
போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே
போற்றி போற்றி மாமலையாருக்கு அலைக்கு
சேர்ந்துங்க.
போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி
மேலே போற்றி கனலாய் ஏ போற்றி ஏ மயிலையானே போற்றி
போற்றி
போற்றி.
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 காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியர் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாத்து வாசமுனி கமலமுனி காப்புத்தானே.
சூப்பர்.
பதினெட்டு சித்தர் பெருமான்களும் அருளாசியோட இந்த இடத்தில் இன்று அதிகமான சித்ரா பௌர்ணமி தரிசனமானது. எங்களை எல்லோரும் ஒன்றுபடுத்தி எங்களுக்கு தரிசனம் கொடுத்த அம்மையப்பருக்கு நன்றி.
நன்றி நன்றி.
இப்போ அற்புதமான, இப்போ நீங்கள் பார்க்குறது கடனாநதி டேமு.
ஆமாம், டேமு.
சூப்பராக இந்த டேமில் தண்ணி கம்மியாக இருக்குது. போன அமாவாசைக்கு பெஞ்சதுனால மழை பெஞ்சதுக்கப்புறம் தண்ணி வந்திருக்கு.
ஆமாம், தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இருக்குது.
இப்போ இந்த டேம் வழியாக தான் நம்ம போக போகிறோம். மக்கள் நிறைய பேர் இன்றைக்கி மிகப்பெரிய அன்னதானம் மேலே நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாழ்த்துக்கள். அதாவது வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, எப்பயுமே மத உணர்வோடு வாழுங்க. நம்ம வாழ்க்கையில் என்ன விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம எல்லாருமே நல்லது பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
நூறு சதவீதம் நம்ம நல்லது பண்ணும்போது நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கூட
வாழ்க்கையில் நம்ம எப்படி சொத்தை பாதுகாக்கிறோமோ நம்ம முன்னோர்கள் விட்டு போன விஷயத்தையும் நம்ம காக்கணும்.
ஆமாம், பாதுகாக்கணும்.
அதுதான் உண்மையான விஷயம். அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து இந்த இடத்துல சித்தர்கள்லாம் இருந்தாங்கன்னா சாமானியப்பட்ட விஷயம் இல்லை. ஒரு இடத்துல நாங்கள் வர்ற வழியில் அப்படியே வாசனை, பன்னீர் வாசனை, அப்படியே
அப்படி பன்னீர்
எப்படி?
அருமையான வாசனை. அந்த இடத்துல ஒரு இடத்துல பயங்கரமான வாசனை. இதெல்லாம் வாயால் சொல்ல முடியாது, வீடியோவில் எடுக்கல உணர முடியாது.
நேரில்
ஆனால் நீங்கள் வந்து கை நீட்டும் பொழுது உங்கள் மேலே பன்னீர் படும்பொழுது அற்புதமான விஷயம். இன்னைக்கு உண்மையிலே சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கேன். வாழ்க்கையில் வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க. நம்ம கணவன் மனைவி குழந்தைகளோடு இங்கே வந்து அழகாக குளிச்சுட்டு தர அதாவது ஸ்தானம் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த தரிசனம் பார்க்க ரொம்ப சிறப்பு.
ஆமாம்
வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க.
ஆமாம். காண கிடைக்காத காட்சி காட்சி காட்சி.
காண கிடைக்க கண்கொள்ளா காட்சி. அதான் இந்த புண்ணிய பூமியில் காலடி காலடி படு படும் பொழுதும் தான்
ஆமாம். பட்ட ஆமாம்
படவுக்கு அவன் அருள்.
அருளே கிடைக்குங்கிறது உண்மையான விஷயம். எனக்கு இன்னைக்கு அப்படியே பன்னீர் தொழி மரத்துலேருந்து மேலேருந்து அப்படியே அற்புதம், சூப்பர். இதெல்லாம் என்னுடைய தங்கைக்கு தான் சேரும். ஏன்னா அவள் தான் வந்து பிடிவாதம் பண்ணி இழுத்து விட்டாங்க. உங்கள் பேர்?
மூணு வருஷத்துக்கு பாக்கியம் இன்னைக்கு
ஆ
ஆமாம்.
கிடைச்சிருக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம், இல்லை நான் ஒரு ஒரு மூணு வருஷமாக வரணும்னு நினச்ச பாக்கியத்தை இன்னைக்கு தான் எனக்கு
இன்றைக்கி தான் ஆண்டவர் சித்ரா பௌர்ணமிக்கு தான்
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
இறைவன் வந்து இன்னைக்கு தான் சித்ரா பண்ணி கொடுத்தாரு.
கொடுத்துருக்காரு. ம்.
ஏன்னா இங்கே சித்தர் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான்
ஆமாம்.
சித்தியானார்
சித்தியாயிருக்கார்.
ஆமாம்.
நிச்சயமாக பெரிய மாற்றம், பெரிய வெற்றி.
அத்திரி மகரிஷி, அத்திரி
அத்தி
அத்தி அத்திரி மக
மகரிஷி
அத்திரி மகரிஷி வந்து சித் வந்து
கோரக்கநாதர்.
இல்லை அத்திரி மகரிஷி அப்புறம் சித்தர்.
அத்தி மகரிஷி கோரக்கநாதர்.
அத்திரி மகரிஷி வந்து இங்கே நம்ம வந்து சித்தியாயிருக்கார். நிச்சயமாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அற்புதமான விஷயம். இது காண கிடைக்கா கண்கொள்ளா காட்சி. நிச்சயமாக இதை ஷார்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன், உங்களுக்கு வீடியோ போடையில் பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஜெய்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.